Hello friends, welcome to Velrajan Crime Diaries. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் குழந்தை வளர்ப்புற ஒரு மிக முக்கியமான சேலஞ்சான ஃபேஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா டீனேஜ் பசங்களை தான். இந்த டீனேஜ் பசங்களை வளர்க்குறது இருக்குது பார்த்தீங்களா, நம்ம பெற்றவங்க சொல்கிறது அவங்களுக்கு புரியாது, அவங்க சொல்கிறது நமக்கு புரியாது. பெற்றோர்கள் தங்களோட சுதந்திரத்தை தாங்கிட்ட இருந்து பறிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பெற்றவங்க மேலே அந்த டீனேஜ் பசங்களுக்கு கோபம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம பெற்றவங்க என்ன ஃபீல் பண்ணுறோம், அவங்க ஒரு தவறான வழிக்கு போகக்கூடாதுங்கிறதுக்காக கடிவாளம் போட்டு இழுக்கிறோம். நைட்டு 7 மணிக்கு வீட்டுக்கு வந்துடணும், ரொம்ப நேரம் ஃபோனில் பேசக்கூடாது, ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளில சுற்றக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக இருக்கும். நிறைய பேரண்ட்ஸ்க்கு ஒரு குழப்பம் இருக்கும், உண்மையிலேயே நம்ம கண்டிப்பாக இருக்கிறது கரெக்டாக தப்பா? சரி, கண்டிப்பாக இல்லாமல் ஃப்ரீயாக விட்டால் என்ன ஆகும், அவங்க ஆட்டில் ஊரை மேய்ஞ்சி கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பயமும் பெற்றோர்களுக்கு இருக்குது. அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்தத்தில் பெற்றோர்களுக்கு ஒரு குழப்பமான சூழ்நிலையாக இருக்கும். இந்த பசங்களை எப்படி தான் வளர்க்குறது அப்படிங்கிறது. ஒரு டீனேஜ் பசங்களை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கிரைம் கேஸ் வழியாக கற்றுக்க போகிறோம். நீங்கள் ஒரு பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு டீனேஜ் பையனாக இருந்தாலும் சரி, கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ண பாருங்க. பல முக்கியமான விஷயங்களை கற்றுக்க போகிறோம். 1975ஆம் வருஷம் அமெரிக்க சிறையில் ஒரு பெண் போதை மருந்து கடத்தின குற்றத்துக்காக அவங்களுக்கு சிறை தண்டனை விதிக்கப்படுது. அப்படி சிறைக்கு போறதுக்கு முன்னாடி அந்த பெண் கர்ப்பமா இருக்காங்க. ஜெயிலேயே தன்னோட கர்ப்ப காலத்தை கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்டேஜில் ஜெயிலேயே அந்த பெண்ணுக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைக்கு நிக்கி ஒயிட் ஹெட் அப்படிங்கிற மாதிரி பேர் வைக்கிறாங்க. ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, ஒரு குழந்தை ஜெயிலேயே பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தையோட வளர்ப்பும் மெயின்டெனன்ஸும் அந்த குழந்தையோட மனநிலையும் எப்படி இருக்கும். ஸோ ஜெயிலில் அந்த குழந்தைய வளர்க்குறது கஷ்டம் அப்படிங்கிறதுனால இந்த நிக்கியோட அம்மா என்ன பண்றாங்க, அவங்களோட அம்மா கிட்ட இந்த குழந்தைய கொடுக்குறாங்க. ஸோ நிக்கி ஒயிட் ஹெட் தன்னோட பாட்டி கிட்ட தான் வளர ஆரம்பிக்கிறாங்க. ஜென்ரலாக ஒரு குழந்தை அம்மா கிட்ட வளர்றதுக்கும் பாட்டி கிட்ட வளர்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. பாட்டி கிட்ட நிறைய அன்பு கிடைக்கலாம், பட் அதே டயத்தில் நிறைய சுதந்திரமும் கிடைக்கும். அவங்க பாட்டி என்ன ஃபீல் பண்றாங்க, சரி தன்னோட பொண்ணு ஜெயிலில் இருக்கா, பேத்தியை நம்ம வளர்க்குறோம், அவ இஷ்டப்பட்டபடி சந்தோஷமா இருக்கட்டும்னு சொல்லிட்டு நிக்கி ஒயிட் ஹெட்டுங்கிற இந்த குழந்தைக்கு அளவுக்கு அதிகமான சுதந்திரம் கொடுத்து வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த நிக்கியும் வளர்ந்து டீனேஜ் ஸ்டேஜுக்கு வர்றாங்க. லேட்டாக போகிறது, லேட்டாக வர்றது, ஃப்ரெண்ட்ஸ் கூட பாருக்கு போகிறது, பல பாய் ஃப்ரெண்ட்ஸ் கூட சுற்றுறது, இப்படிங்கிற மாதிரி வாழ்க்கையை ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு 17 வயசு இருக்கும்போது திடீர்னு கர்ப்பமாகறாங்க. அந்த கர்ப்பத்தை கலைச்சிடலாமா வேண்டாமான்னு யோசிக்கும் போது, இல்லை அந்த குழந்தைய பெத்துக்கலான்னு முடிவு பண்ணும்போது அந்த கர்ப்பம் மூலமா இந்த நிக்கிக்கு 2 பெண் குழந்தைகள் பிறக்குது. அந்த 2 குழந்தைகளுக்கும் டாஸ் அண்ட் ஜாஸ் அப்படிங்கிற மாதிரி பேர் வைக்கிறாங்க. நம்ம மனிதர்களோட நேச்சர் என்ன அப்படி தெரியுமா, நம்ம ஒரு விஷயத்துல அஃபெக்ட் ஆனோம் அப்படின்னா அது திரும்ப நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தன்னை சுற்றி இருக்க எல்லாத்துக்கிட்டையும் அந்த கட்டுப்பாட்டை நம்ம விதைக்க ஆரம்பிப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம ஒரு பைக்கில் போகிறோம், ஹெல்மெட் போடாமல் போகிறோம், எங்கேயாவது விழுந்துட்டோம்னு வச்சுக்கலாம், தலை லேசாக அடிபட்டுருச்சுன்னா அதுக்கப்புறம் ரொம்ப கவனமாக இருப்போம். நம்ம மட்டுமல்ல, நம்ம வீட்டில் இருக்க யார் போனாலும் சரி, ஏய் ஹெல்மெட்டை போட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்போம். அது நம்ம வாழ்க்கையில் அனுபவிச்ச பாடத்து மூலமாக கற்றுக்கிட்ட விஷயம். அந்த மாதிரி தான் நிக்கி என்ன ஃபீல் பண்ணுறாங்க, ஒருவேளை தான் தன்னோட அம்மா கூட இருந்தா கொஞ்சம் கண்டிப்பாக வளர்த்துருப்பாங்க, இவ்வளோ தூரம் ஒரு தவறான பாதைக்கு போயிருக்க மாட்டோமோ, பாட்டி கூட இருந்தனால நமக்கு சுதந்திரம் அதிகமாக கிடைச்சதுனால தான் இப்படி தவறான வழிக்கு போயிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி தோண ஆரம்பிக்க விட்டு இந்த மாதிரி ஒரு தவறு தன்னோட 2 பெண் குழந்தைகளுக்கும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுல நிக்கி ரொம்ப உறுதியா இருக்காங்க.
கடுமையான பல கட்டுப்பாடுகள் விதிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் செல்போன் யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி யூஸ் பண்ணால் கூட லிமிட்டடாக தான் யூஸ் பண்ணணும். பசங்க கூட பேசக்கூடாது. வெளியில் ஃப்ரெண்ட்ஸ் கூட பாருக்கு போகிறேன் இங்கே போகிறேன்னு சுற்றக்கூடாது. கர்ஃப்யூன்னு சொல்லுவாங்க. கரெக்டாக 7 மணிக்கு வீட்டில் இருக்கணும். நீ எங்கே வேணாலும் போய் என்ன வேணாலும் பண்ணு. ஸ்கூல் முடிச்சு ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போயிட்டேன்னா 7 மணிக்கு வீட்டுக்கு வந்துடணும். உங்களோட வேலைகளை நீங்கள் தான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி பல விதமான கட்டுப்பாடுகள் விதிக்க ஆரம்பிக்கிறாங்க. பட் இந்த ஸ்கூல் படிக்கிற குழந்தைகளுக்கு இது சுத்தமாக பிடிக்கல. என்னடா இது, நம்மளோட சந்தோஷத்தை நம்ம அம்மா இப்படி கெடுக்கிறாங்களே அப்படின்னு இந்த ஜாஸ் அண்ட் டேஸ் அப்படிங்கிற ரெண்டு பெண் குழந்தைகளுக்கும் அவங்க அம்மா மேலே ஒரு சின்ன வெறுப்பு உணர்ச்சி இருந்துகிட்டே தான் இருக்கு. பட் அப்படி இருந்தால் கூட நிக்கி இதை பற்றிலாம் கவலைப்படல. நான் விதித்த கட்டுப்பாடு கட்டுப்பாடு தான், நான் சொன்ன மாதிரி தான் இந்த வீட்டில் நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு குதிரைக்கு போட்ட கடிவாள மாதிரி தன்னோட ரெண்டு பெண்களை வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களும் வேற வழியே இல்லாமல் தன்னோட அம்மா பேச்சை கேட்டு நடக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே அந்த ரெண்டு குழந்தைகள் தன்னோட ஸ்கூல் படிப்பை முடிச்சுட்டு காலேஜுக்கு போகும்போது அந்த காலேஜில் கூட படிக்கிற நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கிற சுதந்திரம், அவங்க அனுபவிக்கிற அந்த சந்தோஷம் தனக்கு கிடைக்கலையே அப்படிங்கிற இந்த கோபம் ஜாஸ் அண்ட் டாஸ் அப்படிங்கிற இந்த ரெண்டு பெண்களுக்கும் வர ஆரம்பிக்குது. ஸ்கூல் படிக்கும்போது தன்னோட அம்மா என்ன திட்டினாலும் அமைதியாக இருந்த இந்த ரெண்டு பெண்களும் காலேஜ் படிக்கும்போது இவங்க கொஞ்சம் பெரிய பெண்கள் ஆனதுனால அவங்க அம்மா சொன்னாங்கன்னா அதுக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. 7 மணிக்கு வீட்டில் இருக்கணும் அப்படின்னா அதெல்லாம் முடியாது, ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளில போகிறேன் 8 மணிக்கு தான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி. ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா அதெல்லாம் முடியாது, நான் ஃபோன் யூஸ் பண்ண தான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி எதிர்த்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏன் இதில் டேஸ்ங்கிற ஒரு பெண் தன்னோட பாய் ஃப்ரெண்டோட பேசுறதை பார்த்து அவங்க அம்மாவுக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. ஸோ இப்படி அவங்க அம்மாவும் கட்டுப்பாடுகள் தொடர்ந்து விதிச்சிட்டு இருக்காங்க. பட் இந்த பெண்கள்கிட்ட அதுக்கு கடுமையான எதிர்ப்பு வந்துகிட்டே இருக்கு. அடிக்கடி இந்த அம்மாக்கும் ரெண்டு பெண்களுக்கும் சண்டை வந்துட்டு இருக்கும்போது நாளடைவில் இது கைகலப்பு அடிதடி ஆயிருது. ஒரு டைம் நிக்கி தன்னோட ரெண்டு குழந்தைகளுக்கும் சில கட்டுப்பாடுகளை விதிக்கும் போது அவங்களுக்கு அவங்க அம்மா மேல பயங்கர கோபம் வந்து ஹீட்டட் ஆர்கியூமெண்ட் வந்து இந்த ரெண்டு பெண்களும் சேர்ந்து அவங்க அம்மாவை கடுமையாக தாக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க அம்மா பயந்துட்டு போயிட்டு தன்னோட உயிரை காப்பாத்துறதுக்காக 911 கால் பண்றாங்க. போலீஸ் வந்து, இதை பேர் டொமஸ்டிக் வயலன்ஸ்னு சொல்லுவாங்க. போலீஸ் வந்து அந்த ரெண்டு பெண்களையும் சமாதானப்படுத்தி அட்வைஸ் பண்ணி இந்த மாதிரி அம்மா கிட்ட இப்படிலாம் நடந்துக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அட்வைஸ் பண்ணி வீட்டில் விட்டுட்டு போயிருக்காங்க. இந்த இன்சிடென்ட் வந்து ஒரு வாரம் கழிச்சு திடீர்னு 911 கால் வருது. இதுல இந்த நிக்கி போன்லேயே கத்தி கதறி கூச்சலிடுறாங்க. உடனே போலீஸ் அங்க வந்து பார்க்கும்போது இவங்க உடம்புல, நிக்கியோட உடம்புல பல இடங்கள்ல காயங்கள் இருக்கிறத பாக்குறாங்க. அப்ப நிக்கிட்ட என்ன நினைச்சு கேட்கும்போது என்னோட ரெண்டு பொண்ணுகளும் என்னை கடுமையாக தாக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க. இப்போ இந்த டைம் போலீஸ் கடுப்பாயிட்டாங்க. லாஸ்ட் டைம் உங்க ரெண்டு பேத்துக்கு நான் வார்னிங் கொடுத்துட்டு போனேன், பட் இந்த டைம் நீங்க உங்க அம்மாவை பிசிக்கலாக ரொம்பவே ஹர்ட் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லும்போது அந்த குழந்தைங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, சார் நீங்க சொல்ற மாதிரிலாம் கிடையாது, நீங்க போன வட்டம் ஒரு வார்னிங் கொடுத்துட்டு போனீங்க, எங்க அம்மா ரொம்ப நல்லவங்க மாதிரி நடிக்கிறாங்க, நீங்க போனவனே எங்களை கொடுமைப்படுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா மேலேயே இந்த ரெண்டு பெண்கள் பழி சொன்னா கூட போலீஸுக்கு எது உண்மைங்கிறது தெரியுது. இவங்க மூணு பேரும் நிற்கும் போது அவங்க அம்மாவோட உடம்புல மட்டும்தான் காயங்கள் இருக்கிறதுனால இந்த ரெண்டு பெண்களும் சேர்ந்து அவங்க அம்மாவை தாக்கியிருக்காங்க அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டதுக்கு அப்புறம் இப்போ இந்த ரெண்டு 16 வயசு பெண்களையும் அரெஸ்ட் பண்ணி ஸ்டேஷன் கூட்டிட்டு போறாங்க.
அங்கே போய் ஒரு கவுன்சிலர்லாம் வச்சு பயங்கரமான அட்வைஸ் கொடுக்குறாங்க. ஸோ இனிமேல் உங்களுக்கு இதுதான் லாஸ்ட் வார்னிங், இந்த மாதிரி உங்கள் அம்மாவை ஹர்ட் பண்ணுற மாதிரி நடக்கக்கூடாது, ஒரு உங்கள் அம்மா கூட உங்கள் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய மனநல மருத்துவர்களை வச்சு இவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து ஃபைனலாக எந்த சிறை தண்டனையும் கொடுக்காம இவங்களை வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இந்த பெண்களும் வழக்கம் போல தன்னோட காலேஜ் படிப்பை கண்டினியூ பண்ணுறாங்க. வீட்டுக்கு வர்றாங்க. அவங்க அம்மா வழக்கம் போல கட்டுப்பாடுகள் விதிக்கிறாங்க. திரும்பவும் இந்த சண்டை ஓயிற மாதிரி தெரியல. பட் நாளுக்கு நாள் இதோட தாக்கம் ரொம்ப அதிகமாயிட்டே போகுது. இப்படி இந்த வீட்டில் பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்க இந்த நேரத்தில் ஒரு நாள் இந்த ரெண்டு காலேஜ் படிக்கிற பெண்களும் போலீஸு கால் பண்ணி பதட்டமாக சொல்கிறாங்க, சார் நாங்கள் இந்த மாதிரி ஸ்கூலுக்கு காலேஜுக்கு போயிட்டு வந்தோம், வீட்டுக்குள்ளே வரும்போது வீடோட முன் கதவுகள் திறந்திருக்கு, நாங்கள் வீட்டுக்குள்ளே எங்கள் அம்மாவை கூப்பிட்டுட்டு போனோம், பட் சத்தமே இல்லை. பட் பாத்டப்பில் போய் பார்க்கும்போது பாத்டப்பில் எங்கள் அம்மா இறந்து சடலமாக கிடக்காங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பெண்கள் சொல்கிறாங்க. உடனே போலீஸ் அந்த கிரைம் சீனுக்கு வந்து செக் பண்ணி பார்க்கும்போது கொலை செய்யப்பட்ட இந்த நிக்கியோட உடம்புல பல இடங்கள்ல கத்தி குத்து காயம் இருக்கு. அதுவும் அந்த விக்கியோட முதுகு எலும்புல பல இடங்கள்ல சேதம் அடைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் இவங்களை கழுத்தை நெரிச்சிருக்காங்க, தண்ணிக்குள்ள மூழ்கடிச்சு கொலை பண்ணிருக்காங்க. ஒட்டுமொத்தத்தில் இந்த நிக்கியோட இறுதி நிமிடங்கள் அவ்வளவு கொடுமையா இருந்திருக்கு. யாரோ ஒருத்தவங்க பர்சனலா அவங்க மேல அவ்வளவு கோபம் இருந்ததுனால தான் இவ்வளவு கொடூரமான ஒரு கொலையை செய்ய முடிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி போலீஸ் சொல்றாங்க. இப்போ போலீஸ் இந்த இறந்த உடலை பார்த்த இந்த ரெண்டு பேரையும் சந்தேகத்தின் அடிப்படையில் போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போறாங்க. ஏற்கனவே இந்த ரெண்டு பெண்களும் அவங்க அம்மாவை தாக்குனதுல பல டைம் டொமஸ்டிக் வயலன்ஸ் கேஸ் இருந்ததுனால இவங்க ரெண்டு பேர்த்தையும் கூட்டு போய் விசாரிக்கிறாங்க. அந்த பெண்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே எங்களுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் பிரச்சனை இந்த உண்மைதான், பட் அதுக்கப்புறம் நாங்கள் பேசி செட்டில் பண்ணிக்கிட்டோம், பட் எங்கள் அம்மாவுக்கு இப்படி நடந்ததை எங்களால் நம்ப முடியலன்ட்டு இந்த ரெண்டு காலேஜ் படிக்கிற பொண்களும் கதறி அழுகுறாங்க. பட் போலீஸுக்கு இவங்க மேலே சந்தேகம் இருக்கு, ஒருவேளை இவங்க தான் அவங்க அம்மாவை ஏதாவது பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு ஒரு டவுட் வந்து ரெண்டு பேர்த்தையும் விசாரிக்கிறாங்க. சரி, எக்ஸாக்டாக என்ன நடந்துச்சுன்னு சொல்லும்போது ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ஸ்டோரியை பக்காவாக சொல்கிறாங்க. இப்போ போலீஸ் என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் தனித்தனியாக பிரிக்கிறாங்க. இவங்கள ஒரு இன்வெஸ்டிகேஷன் ரூம் கூட்டிட்டு போகிறாங்க, இன்னொரு பெண்ணை இன்னொரு இன்வெஸ்டிகேஷன் ரூம் கூட்டிட்டு போயிட்டு வேற மாதிரி விசாரிக்கும் போது ரெண்டு பேருமே சொல்ற தகவல்கள் முன்னுக்கு பின் முரணா இருக்கிறதுனால இவங்க மேல போலீஸுக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. சந்தேகம் மட்டும் போதாது ஒரு நபரை அரெஸ்ட் பண்றதுக்கு. கொலை வழக்கில் ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா அவருக்கு அகேன்ஸ்டா ஏதோ ஒரு தடயம் இருக்கணும். பட் இந்த ரெண்டு பசங்களுக்கும் பெண்களுக்கும் அகேன்ஸ்டா எந்த ஒரு தடயமும் இல்லை அப்படிங்கிறதுனால போலீஸ் அவங்கள ரிலீஸ் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இப்போ இந்த ரெண்டு பெண்களும் எங்கே போகிறாங்க அப்படின்னா அவங்களோட பாட்டி, அதாவது ஜெயிலில் இருக்கிற இந்த நிக்கியோட அம்மா, அவங்க சிறை தண்டனை முடிச்சு வெளியில் வர்றாங்க. அவங்க கிட்ட போய் தான் இந்த ரெண்டு குழந்தைகளும் வளர ஆரம்பிக்கிறாங்க. போலீஸுக்கு இவங்க மேலே ஒரு சந்தேகம் இருக்கிறதுனால இவங்களை க்ளோஸாக ட்ராக் பண்ணணும் அப்படிங்கிறதுனால இவங்களோட நாலேஜ் இல்லாமல் இந்த ரெண்டு பெண்களோட காரில் போலீஸ் மைக் செட் பண்ணுறாங்க. ப்ளஸ் அவங்க எங்கெல்லாம் போகிறாங்களோ எங்கெல்லாம் பேசுகிறாங்களோ அதில் எல்லாத்தையும் போலீஸ் ரெக்கார்ட் பண்ணுறாங்க.
இந்த ரெண்டு பெண்களும் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து இப்படி வெளியில் போய் காரில் ஏறுறாங்க. அது வரைக்கும் கதறி அழுகுறாங்க. பட் காருக்குள்ளே போன உடனே அவங்க டோனே மாறுது. அவ்வளவு ஹாப்பி ஆயிட்டாங்க. அவங்க பேசுகிற கான்வர்சேஷன், அந்த பேசுகிற தோணி எல்லாத்தையும் வச்சாலே தெரியுது, கண்டிப்பாக அவங்க அம்மாவோட மரணத்துக்கும் இந்த பெண்களுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கு. இவங்க கொலை செஞ்சிருப்பாங்களா இல்லையான்னு தெரியல, பட் அவங்க அம்மாவோட மரணம் இவங்களை எந்த விதத்திலையும் பாதிக்கலை அப்படிங்கிறத மட்டும் போலீஸ் உறுதியாக தெரியுது. ஸோ இந்த ரெண்டு பெண்கள் என்ன நினச்சிட்டாங்க, சரி ஓகே, நம்ம மேலே போலீஸுக்கு சந்தேகம் இல்லை, நம்ம நிம்மதியாக நம்ம வாழ்க்கையை வாழலான்ட்டு அவங்க பாட்டி கூட இருக்காங்க. பட் இந்த 16 வருடமாக அவங்க வாழ்க்கையில் கிடைக்காத சுதந்திரம் அவங்க அம்மா இறந்து போனதுக்கப்புறம் கிடைச்சதுனால தலைகால் புரியாமல் அதை பயங்கரமாக என்ஜாய் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பல பாய் ஃப்ரெண்டோட சுற்றுறது, போதை மருந்து சாப்பிட்றது, பார்ட்டிக்கு போகிறது, பாருக்கு போகிறது, ஒழுங்காக காலேஜுக்கு போகிறதில்ல, 24 மணி நேரம் வெளியில் ஊரை சுற்றுறது, இப்படி தான் ஒரு 4 மாசமாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. பட் அந்த பெண்களுக்கு அப்போ தெரியல போலீஸ் 24 மணி நேரமும் அவங்கள கண்காணிச்சிட்டு இருக்காங்கன்னு. போலீஸ் 4 மாதங்களா இந்த பெண்கள் என்ன பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத ரெக்கார்ட் பண்ண விட்டு இவங்களுக்கு அகேன்ஸ்டா நிறைய தடயங்கள் கிடைக்குது. இந்த ரெண்டு பெண்களும் அவங்க அவங்க பாய் ஃப்ரெண்டு கிட்ட அவங்க அம்மாவை என்னெல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிற பல தகவலை இலைமறை காயா சொல்ல விட்டு கண்டிப்பா போலீஸுக்கு தெரியுது இந்த ரெண்டு பெண்களும் சேர்ந்து தான் அவங்க அம்மாவை கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத உறுதி செய்ய விட்டு ஜான்வரி மாதம் 13ஆம் தேதி 2010 வருஷம் நிக்கி அப்படிங்கிற பெண்ணை கொலை பண்ண குற்றத்துக்காக இந்த ரெண்டு பெண்களையும் சந்தேகத்தின் அடிப்படையில் போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. இந்த ரெண்டு பெண்களும் இப்போ இவங்களுக்கு அகேன்ஸ்டா நிறைய தடயங்கள் இருக்கிறதுனால ஆல்மோஸ்ட் இவங்க குற்றவாளிங்கிற மாதிரி உறுதி செய்யப்பட்டு இவங்க கேஸ் கோர்ட்டுக்கு ட்ரையலுக்கு போறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த பெண்களுக்கு அப்பவே புரிஞ்சு போச்சு போலீஸுக்கு தங்களுக்கு அகேன்ஸ்டா நிறைய தடயங்களை வச்சிருக்காங்கன்ட்டு. என்ன நடந்தது அப்படிங்கிறத இந்த ரெண்டு பேரும் சொல்ல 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 ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டே பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. அதாவது எந்த பெண்களும் தன்னோட சொந்த அம்மாவுக்கு செய்ய முடியாத அவ்வளோ பெரிய கொடூரத்தை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க அம்மாவுக்கு செஞ்சிருக்காங்க. ஒரு நாள் வழக்கம் போல காலேஜ் முடிச்சு இந்த ரெண்டு பெண்களும் அன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக வரவிட்டு அவங்க அம்மா கொஸ்டின் பண்ணியிருக்காங்க. இதில் அவங்களுக்குள்ள பயங்கரமான ஒரு ஹீட்டட் ஆர்கியூமெண்ட் வந்திருக்கு. அதில் இந்த ரெண்டு பெண்களும் சேர்ந்து அவங்க அம்மாவை தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது கோவத்தில் பண்ண தாக்குதல் மாதிரி தெரியல, பல வருடங்கள் அவங்க மனசுல வச்சிருந்த அந்த பழியை தீர்த்துக்கிறதுக்காக அவ்வளவு கொடூரமாக தாக்கியிருக்காங்க. அதுல ஒரு பெண் அவங்க அம்மாவை இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டாங்க. இன்னொரு பெண் உன்னை என்ன பண்றேன் பாரு அப்படின்னு கிச்சனில் இருக்க ஒரு கத்தியை எடுத்துட்டு வந்து அவங்களோட முதுகு தண்டுலையே ஒரு 4 டைம் குத்துனதுல எங்க பார்த்தாலும் ரத்த வெள்ளமா இருக்கு. நீக்கி வலியில துடிச்சிட்டு இருக்காங்க. அப்ப இன்னொரு பெண் என்ன பண்றா, இது மட்டும் போதாது நானும் பண்றேன் பாருன்னு ஒரு கயிறை எடுத்து அவங்க அம்மாவோட கழுத்தை நெரிக்கிறாங்க. ஒரு பக்கம் பிளட் லாஸ் ஆயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் கழுத்து நெறிப்பட்டு ஆல்மோஸ்ட் இவங்க மயக்கமான ஸ்டேஜுக்கு போறவட்டு ஓகே இதை நம்ம ஒரு நேச்சரா ஒரு கிரைம் மாதிரி செட் பண்ணலாம், வீட்டுக்குள்ள புகுந்து யாரோ கொள்ளையடிச்சுட்டு வந்தவன் இந்த மாதிரி பண்ணிட்டு போயிட்டான்னு செட் பண்ணலான்ட்டு நேராக பாத் டப்ல போய் தண்ணியை ஃபில் பண்ணி இவங்க ஆல்மோஸ்ட் உயிருக்கு போராடிட்டு இருக்க நேரத்தில் இந்த 2 பெண்களும் தன்னோட சொந்த அம்மாவை நீருக்குள்ள மூழ்கடிச்சு அவ்வளவு கொடூரமாக கொலை பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே இவங்க உடலை பிரேத பரிசோதனை பண்ண டாக்டருக்கு இவங்களோட மரணம் எப்படி நிகழ்ந்திருக்கு, எது ரூட் காஸ்னே சொல்ல முடியல. முதுகுல குத்துனதுனாலயா, இல்லை கழுத்தை நெரிச்சதுனாலயா, இல்லை நீருக்குள்ள மூழ்கினதுனாலயா அப்படின்னு உறுதியாக சொல்ல முடியல. ஒட்டுமொத்தத்தில் இது எல்லாம் கலவையாக சேர்ந்து தான் இந்த நிக்கிக்கு ஒரு மரணத்தை ஏற்படுத்தியிருக்கு. உண்மையிலே ஒரு 2 டீனேஜ் பசங்க அவங்க அம்மாவை இப்படியெல்லாம் கொடூரமாக கொலை பண்ண முடியுமான்னு ஆச்சரியப்பட்ட போலீஸ் நிக்கியை கொலை பண்ண குற்றத்துக்காக இந்த 2 பேரையும் அரெஸ்ட் பண்ணி இந்த கேஸ் கோர்ட்டுக்கு ட்ரையலுக்கு போகுது. ஃபைனலாக தன்னோட சொந்த அம்மாவை கொலை பண்ண குற்றத்துக்காக இந்த 2 டீனேஜ் பெண்களுக்கும் அமெரிக்கா நீதிமன்றத்தில் குற்றவாளிங்கிற மாதிரி உறுதி செய்யப்பட்டு தலா 40 வருடம் சிறை தண்டனை கொடுத்திருக்காங்க. இவங்க 2 பேரும் ஜெயில நன்னடத்தையோட இருந்தா 2040ஆம் வருஷம் இவங்களுக்கு பரோல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் ஜெயில் அத்தாரிட்டிஸ் என்ன சொல்றாங்கன்னா, இந்த 2 டீனேஜ் பெண்களும் ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறம் அவங்களோட தவறை உணர்ந்த மாதிரி தெரியுது. அடிக்கடி ஜெயில தன்னோட அம்மாவை கொலை பண்ண குற்றத்துக்காக அந்த குற்ற உணர்ச்சி இவங்களை நாளுக்கு நாள் ஒரு புற்றுநோய் செல்லு மாதிரி இவங்களை அரிச்சு ரொம்பவே கொடுமைப்படுத்திட்டு இருக்கு. பல இரவுகள் தூங்க முடியாம அழுதுட்டு இருக்காங்க. தன்னோட அம்மாவை ரொம்பவே மிஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஜெயில் அத்தாரிட்டி சொல்றாங்க. But it's too late. இந்த மாதிரி கேஸில் படித்து பார்க்கும்போது தான் பயங்கர ஆச்சரியமாக இருக்குது. நாட்டில் இப்படியெல்லாம் கூடவா நடக்குதுன்னு பயங்கர அதிர்ச்சியாக தான் இருக்குது. பட் இந்த கேஸ்லேருந்து ஒரு பெற்றோர்களோ இல்லை ஒரு டீனேஜ் பசங்களோ நம்ம எடுத்துக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் நம்ம யாரை ப்ளேம் பண்ணுறதுன்னு சொல்ல முடியாது. நிக்கியை ப்ளேம் பண்ணுறதா சொல்ல முடியாது. Because அவங்க லைஃப்பில் நிறைய அனுபவிச்சுட்டாங்க. எல்லா பெற்றோர்களுக்குமே மனசில் என்ன தோணும், தான் பட்ட கஷ்டத்தை தன்னோட பசங்க படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நல்லதுக்கு தான் செய்வாங்க. பட் அது இந்த டீனேஜ் பசங்களுக்கு புரியாது. பட் அந்த டீனேஜ் பசங்க பெர்ஸ்பெக்டிவ்லையும் நம்ம திங்க் பண்ணி பார்த்தோன்னா அவங்களோட முழு சுதந்திரத்திலையும் பெற்றோர்கள் கை வைக்கிற மாதிரி அவங்களுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. என்னடா இது, ஒரு 7 மணிக்குள்ள வீட்டுக்கு வர சொல்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளில போக சொல்கிறாங்க, நம்ம அம்மா அப்பா நம்ம சந்தோஷத்தை பறிக்கிறாங்க அப்படிங்கிறதான் அவங்களுக்கு தெரியும். தவிர உண்மையிலே அது நம்ம நல்லதுக்கு தான் சொல்கிறாங்க அப்படிங்கிறத உணரக்கூடிய பக்குவமோ வயதோ டீனேஜ் பசங்கிட்ட கிடையாது. சரி, அப்போ எப்படி தான் அந்த டீனேஜ் பசங்களை வளர்க்கிறது? ஃப்ரீயாக விட்டுறலாமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக அப்படியும் விட முடியாது. ஏன்னா காலம் ரொம்ப கெட்டு கிடக்கு. நீ எங்கே வேணாலும் பார்ட்டிக்கு போயிட்டு வாப்பா, 2 மணிக்கு வாப்பா அப்படின்னு விட்டுற முடியுமா? அதையும் விட முடியாது. அதுக்காக இவங்க நிக்கி இருக்க மாதிரி கழுத்தில் கையை வச்சுட்டு 6 மணிக்கு வீட்டில் இருக்கணும் அப்படின்னா எந்த டீனேஜ் பசங்க வருவாங்க? காலேஜ் முடிப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட படுத்துட்டு போவாங்க. ஸோ இப்படியும் இருக்கக்கூடாது, அப்படியும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. அப்போ ஒரு பசங்களை எப்படி தான் வளர்க்குறது அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக நான் ஃபீல் பண்ணுறது என்ன அப்படின்னா, அவங்கள கழுத்தை பிடிச்சி வீட்டில் உட்கார வைக்கிறது this is not a solution. We have to teach them what is the value of human life. நம்மளோட லைஃபோட வேல்யூ என்ன? ஒரு பெண் குழந்தையா இருந்தால் உன்னோட கற்போட வேல்யூ என்ன? ஓகே, ஒரு பெண்ணோட கன்னித்தன்மை அப்படிங்கிறது ஒரு கல்யாணத்துக்கு அப்புறம் தான் அந்த மாதிரி நடக்கிற விஷயமா இருந்தது. இப்போ வேலண்டைன்ஸ் டேக்கு கிஃப்டாக கொடுக்குற அளவுக்கு கலாச்சாரம் மாறி போச்சு. அப்போது ஒரு பெண்கிட்ட அப்படின்னா உன்னோட வேல்யூ என்ன? ஓகேவா, உன்னோட உடல் அளவிலையும் சரி, உன்னோட மனதளவிலையும் உன்னோட வேல்யூ என்ன, நம்மளோட ஃபேமிலியோட வேல்யூ என்ன, இது எல்லாத்தையும் தெரிஞ்சு ஒரு லிமிட்டேஷனோட குழந்தைகளை வளர்த்தோம், சொல்லி கொடுத்து வளர்த்தோம் அப்படின்னா நாளைக்கு அந்த குழந்தை பார்ட்டிக்கு போனால் கூட அவங்களுக்கு ஒரு லிமிடேஷன் தெரியும். ஒரு வரைமுறை, ஒரு கோடு போடுவாங்க. ஓகே, இந்த கோட்டை தாண்டி நம்ம போகக்கூடாது, இதுதான் நம்ம வேல்யூ, இதை தாண்டி போனால் that is not good அப்படிங்கிறத நம்ம சொல்லி கொடுத்து வளர்க்கணும்.
அதை பிடிச்சிட்டு 7 மணிக்குள்ள 5 மணிக்குள்ள நீ வீட்டுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி வளர்க்குறத விட நீ எங்கே வேணாலும் போப்பா, but you have to understand நீ எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாது, உன்னோட வேல்யூ என்ன, எதெல்லாம் எந்த லிமிட்டை தாண்டக்கூடாது அப்படின்னு சொல்லி கொடுத்து வளர்க்குறது தான் பெஸ்ட்டு அப்ரோச்சுங்கிற மாதிரி எனக்கு தோணுது. மேபி பெற்றோர்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிறைய பேர் டீனேஜ் பசங்களை கடந்து வந்திருப்பீங்க. ஸோ என்ன மாதிரிலாம் அந்த டீனேஜ் பசங்களை ஹேண்டில் பண்ணுறது பெஸ்ட்டுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இப்படி கழுத்தை பிடிச்சி வீட்டுக்குள்ளே வைக்கிறது பெஸ்ட்டாக, இல்லை முழு சுதந்திரம் இருக்கிறது பெஸ்ட்டாக, இல்லை ஒரு லிமிட்டடான சுதந்திரம் கொடுத்து அவங்களுக்கு இந்த உலகத்தில் இருக்கிற நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்களை சொல்லிக் கொடுக்கறது தான் பெஸ்ட்டுங்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then, bye.